இந்த புதன் பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவேட் ஆகலைன்னா அவங்களுடைய படிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா தடைப்பட்டு தான் படிச்சிருப்பாங்க. குடும்பத்தோட ஒருங்கிணைப்பு கிடைக்காது. ஏன்னா அந்த புதன் ராசியில பிறந்தாலும் அவர்களுக்கு நான் வைத்த பெயர் கௌரவ அனாதைகள்னு சொல்லுவேன். இந்த இளம் வயதில் வரக்கூடிய காதல், இவங்களுக்கு 1-2 காதல் வந்து கண்டிப்பா ஏற்பட்டு அது வந்து ஏமாந்தும் போயிருப்பாங்க. சிம்ம ராசியில் புதன் பகவான் நட்சத்திர மகத்தில் இருந்து ஒருத்தர் வந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது பேர்ல சொத்துக்கள் பதிவு பண்ணக்கூடாது. இது உங்களுக்கு கோல்டன் ரூல். சப்போஸ் 10th +2 எல்லாம் வரும்போது இந்த புதன் ஆக்டிவேஷன் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க, என் பையன் நல்லா மார்க் வாங்கணும், என் பொண்ணு நல்லா மார்க் வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த புதனோட ஆக்டிவேஷன் வந்து சிறப்பாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், மைனஸாக இருந்தாலும் வாங்கி கொடுக்கலாம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் தான். எதிர்பார்க்கக்கூடிய மார்க் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு டைரி வாங்கி வச்சு பாசிட்டிவ் மட்டும் எழுதணும். நைட் நீங்கள் 9 to 10க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் இன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத மட்டும் எழுதுங்க. நெகட்டிவ் எழுதக்கூடாது. ஏன்னா எழுத்து அப்படிங்கிறதும்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோதிட கலைமாமணி திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
அடுத்ததா இந்த கிரக வரிசையில வந்து புதன். இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து புதன் வந்து ஆக்டிவேட் ஆகாம இருக்குன்னா அதோட பலன் வந்து எப்படி இருக்கும்? அவங்க வந்து அந்த புதன் கிரகத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணணும்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்? இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. ஆஸ்ட்ரோ தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்களும் வாழ்த்துகளும். புதன் பகவான் காலபுருஷருக்கு 3 6க்குண்டான கிரகம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த ஸ்டார்ல ஒரு கிரகம் பயணம் பண்ணாம இருக்கும் பட்சத்தில் புதன் பகவான் ஆக்டிவேட் ஆக மாட்டார். அப்போ உங்க ஜாதகப்படி அந்த புதனுடைய வீடு என்ன வீடா வருது அதையும் நம்ம பார்த்துக்கணும். அதற்கேற்ற ஒரு கால்குலேஷன் நம்ம எடுத்து தான் பரிகாரம் சொல்ல முடியும், பலனும் சொல்ல முடியும். ஆனால் பொதுவான விஷயம் எடுக்கும்போது இந்த புதன் பகவான்னா என்ன அப்படின்னா, புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கு அதிபதியான கிரகம், வித்யாபதியின் பெயர், அறிவுக்குண்டான கிரகம், புத்திசாலித்தனம், இதெல்லாமே புதன் பகவான் தான். அடுத்தது காதல் சொல்லக்கூடிய கிரகமும் புதன் பகவான் தான். கடன் சொல்லக்கூடிய கிரகமும் புதன் பகவான் தான். இந்த புதன் பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவேட் ஆகலைன்னா அவங்களுடைய படிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா தடைப்பட்டு தான் படிச்சிருப்பாங்க.
ஏதாவது இடத்துல ஒன்று ஹாஸ்டல் தங்கி படிச்சிருப்பாங்க. அந்த குடும்பத்தோட ஒருங்கிணைப்பு கிடைக்காது. ஏன்னா அந்த புதன் ராசியில பிறந்தாலும் அந்த ஸ்டார்ல பிறந்தாலும் அவர்களுக்கு நான் வைத்த பெயர் கௌரவ அனாதைகள்னு சொல்லுவேன். ஏன்னா புதனுடைய பிறந்த கதையே ஒன்று இருக்கு, அது இன்னொரு நாள் பார்ப்போம் நம்ம. இப்போ இந்த புதன் பகவானுக்கு வந்து தாயோட தந்தையோட பாசம் வந்து முழுமையாக கிடைக்கல. அதனால இந்த புதனோட சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறவங்க பிறந்தவங்க ஆக்டிவேஷன் ஆகாம இருந்தாலும் ஹாஸ்டல்ல தங்கி படிப்பாங்க, இல்லை அத்தம்மா வீட்டில் போய் தங்கி படிப்பாங்க, இல்லை பாட்டி வீட்டில் தங்கி படிப்பாங்க. அப்போ அந்த அம்மா அப்பாவோட இணைவும் அந்த பாசமும் அந்த குடும்பத்தோட ஒரு பற்றுதலும் இந்த அம்சத்துல பிறந்தவங்க கிடைக்கிறது இல்லை. ஆல்ரெடி கிடைக்காத பட்சத்தில் புதன் பகவானும் ஆக்டிவேஷன் ஆகாம இருக்காங்க அப்படின்னா தடைப்பட்ட கல்விகள் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்த வந்து படிக்க எடுப்பாங்க, அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுவாங்க. எனக்கு இந்த படிப்பு வேணாம் அப்படின்ட்டு தேவையில்லை, அதில் ஒரு நஷ்ட ஈடு ஏற்படும். இவங்க கடனை உடனே வாங்கி சேர்த்திருப்பாங்க, அதை பற்றி இந்த குழந்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா, படிக்கும்போது பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் கூட ஒரு விஷயம் ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்யோன்யம் இருக்காது, ஏதாவது ஒரு மனக்கசப்புகள் இருக்கும். அதே மாதிரி உங்களோட சேரக்கூடிய நட்புகள் அதுவும் வந்து தப்பாக இருக்கும். சேரா நட்பு இருக்கு இல்லைங்களா, அந்த நட்புகள் மூலமாக பிரச்சனை ஏற்படுறது இதெல்லாமே ஏற்படும். இன்னொன்று, இந்த இளம் வயதில் வரக்கூடிய காதல், இவங்களுக்கு 1-2 காதல் வந்து கண்டிப்பாக ஏற்பட்டு அது வந்து ஏமாந்தும் போயிருப்பாங்க. சில ஏமாற்றங்களை தாங்க முடியாத இடத்துலையும் இருப்பாங்க. ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா புத்தாலித்தனமான கிரகம்தான், புத்திக்கு உண்டான கிரகம் தான் புதன் பகவான். தனக்கு என்ன தேவையோ அது வேணும் அப்படிங்கிற பிடிவாதம் பிடிக்கூடிய கிரகம் புதன் தான். ஏமாறவும் செய்யும், ஏமாத்தவும் செய்யும். இந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா பேங்க்குன்னு சொல்லுவோம், பேங்க்குக்கு உண்டான கிரகம் அதுதான். நூலகம் அதுவும் புதன் பகவான் தான். இவங்க படிக்கும்போது மனசுக்குள்ள ஒரு காதல் இருக்கும். ஏன்னா புதன் பகவான் சுபகிரகமும் கூட. எந்த கிரகத்தோட சேருதோ அந்த கிரகத்தோட தன்மைக்குள்ள மாறிக்கும், தன்னை மாத்திக்கும். அப்ப நட்பு கிரகத்தோட சேர்ந்தாவோ சுப கிரகத்தோட சேர்ந்தாவோ அது சுபகிரகமா மாறும். பாவரோட தொடர்பு பெற்றது அப்படின்னா பாவகிரகமா மாறிடும். அப்ப யாரெல்லாம் பாவர்? சூரியன், செவ்வாய், அடுத்து எடுத்தீங்கன்னா சனி பகவான், ராகு கேதுக்கள், இவங்களோட சேரும்போது பார்த்தீங்கன்னா அந்த புதன் பகவான் தன்னை வந்து பாவரா மாற்றிக்கொள்வார். வளர்பிறை சந்திரனோட இருந்தா பிரச்சனை கிடையாது. அதே தேய்பிறை சந்திரனா இருந்தாலும் அந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா பாவத்தை பண்ணுவார். இங்க வந்து சுபகிரகம் எடுத்தீங்கன்னா குரு பகவான், சுக்கிர பகவான், வளர்பிறை சந்திரன், இவங்க 3 பேரும் சுபகிரகம். இவங்களோட சேரும்போது பார்த்தீங்கன்னா அந்த புதன் பகவான் நன்மை கொஞ்சம் செய்வார். சரி, இப்போ ஆக்டிவேஷன் ஆகலை, ஆயில்யம் கேட்டை ரேவதியில நட்சத்திரத்துல இல்லை அப்படின்னா இவர்களுக்கு கல்வியில் தடை இருக்குன்னு பார்த்தோம், காதல்ல ஏமாற்றம் இருக்குன்னு பார்த்தோம். அதே மாதிரி அந்த காதல் கிடைக்கலன்னா அவங்க தான் உலகம், அவங்கள தாண்டி எதுவுமே இல்லைங்கிற மாதிரி தன்னை வந்து ஒரு மனநிலையை மாத்திக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த விஷயத்துலயும் கவனம் செலுத்த மாட்டாங்க. சில பேர் தற்கொலை வரைக்குமே போயிட்டு வருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னமோ நீங்க என்ன அட்வைஸ் பண்ணாலும் அப்பத்திக்கு சரின்னு கேட்பாங்க. திரும்பவும் தான் எங்க நின்னாங்களோ அங்கேயே நிற்பாங்க. அதையும் இந்த புதன் பகவான் தான் கொடுப்பார். ஆனா இவங்ககிட்ட நிறைய திறமை இருக்கும், நுண் அறிவாற்றல் இருக்கும். ஒரு விஷயத்த ஒரு விதத்துல அறிவு ஆராய்ச்சி பூர்வம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மற்றவங்க யோசிக்கிறதுக்கும் இவங்க யோசிக்கிறது நிறைய வித்தியாசம் இருக்கும். உட்கார்ந்த இடத்துல சமாளிப்பாங்க, உட்கார்ந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சம்பாதிப்பாங்க. புத்தியை யூஸ் பண்ணி உடல் உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் தர மாட்டாங்க. ஆனா மூளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சமாளிப்பாங்க. ஒரு சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக்கவும் புதன் தான். ஒரு பெரிய பிரச்சனையை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுவாங்க. அப்ப இந்த புதன் எந்த அளவுக்கு வேல்யூன்னு பாருங்க. இப்ப இந்த புதன் பகவானோட சம்பந்தப்பட்ட கிரகத்தோட அந்த ஆக்டிவேஷன் இல்லாம இருக்கும்போது இவங்க ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா மெயின் வந்து லைப்ரரிக்கு போகணும். ஏன்னா படிப்புக்கு உண்டான கிரகம் சொல்லிட்டேன். அப்போ லைப்ரரியில் போய் அவங்க ஆக்டிவேஷன் வந்து பண்ணணும். அதே மாதிரி மாமா வழியில வந்து பார்த்தீங்கன்னாலுமே அந்த சப்போர்ட்டு ஆதரவுகள் சில நேரம் கிடைக்காம இருக்கும். மாமா சொந்தங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் வாங்கி தரக்கூடாது. மாமா சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் போடக்கூடாது. இதையும் பார்த்துக்கணும். ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படி சொல்லக்கூடியதும் புதன் பகவான் தான். சொத்துக்கள் பத்திரப்பதிவு அப்படிங்கிறது புதன் பகவான். புதன் பகவான் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான், செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் 5ஆம் இடம் 9ஆம் இடம் சிறப்பாக இருக்கு அப்படின்னா ஒருத்தர் பேர்ல சொத்துக்கள் பதிவு பண்ணீங்கன்னா அது மீண்டும் வளரும், அசுர வளர்ச்சியில வளரும். இடம் மேல இடம் வாங்குவாங்க, வீடு மேல வீடு கட்டுவாங்க, நல்லாமே அமையும் உங்களுக்கு. ஆனா இதே புதன் பகவான் பலவீனம், அது சிம்ம ராசியில் புதன் பகவான் நட்சத்திர மகத்தில் இருந்து ஒருத்தர் வந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்கன்னா அவங்க பேர்ல ஆயுள் குற்றம் ஏற்படுது. இது என் ஆய்வில் எடுத்த ஒரு உண்மை. இப்போ புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மகத்தில் இருக்கும்போது உங்க பேர்ல சொத்துக்கள் பதிவு பண்ணக்கூடாது. இது உங்களுக்கு கோல்டன் ரூல். இப்போ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஆக்டிவேஷன் இல்லைன்னா அவங்க பேர்ல பதிவு பண்ணாவோ அது சொத்துக்கள் வளர்ச்சி அடையாது. அதன் பேர்ல கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சொத்து பத்து வச்சு கடன் வாங்கிட்டாங்கன்னா அந்த கடனை கட்டவே முடியாது. அப்ப கடன் மூலமாக பிரச்சனை வர்றதும், ஒரு நோய் மூலமாக பிரச்சனை வர்றதும், அதே போல் நரம்பு சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு வர்றதும், ஸ்கின் டிசீஸ் எல்லாம் வர்றது பார்த்தீங்கன்னா புதன் தான் காரகம். புதன் சம்பந்தப்பட்டாத அந்த பிரச்சனைகள் வரும். அந்த வெண்தழும்பு, அந்த வெண் புள்ளிகள் இது வர்றதும் உங்களுக்கு புதன் தான் காரணம். நரம்பு வழியா வரக்கூடிய அனைத்து விதமான தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் புதன் சம்பந்தம் தான். அப்ப நோயோட தாக்கம் இருக்கு அப்படின்னா அது அதிகப்படியா இருக்கும். கடனோட தாக்கம் இருக்குனாலுமே அது அசுர வளர்ச்சி அப்படின்னு அதே டீஆக்டிவேட்ல இருக்கு. ஆக்டிவேஷன் வந்து நம்ம செய்யணும். டீஆக்டிவேட்ல இருக்கு பட்சத்தில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதெல்லாம் நெகட்டிவோ அதெல்லாம் கொடுக்கும் அந்த கிரகம். அப்ப ஆக்டிவேட் நீங்க பண்ணணும்.
பண்ணால் மட்டும்தான் அந்த விஷயம் கிடைக்கும். அப்போ காலப்புருஷன் 4ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நட்சத்திரம் ஆயிலியம் இயங்குது. காலப்புருஷன் 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நட்சத்திரம் வந்து கேட்டை இயங்குது. காலப்புருஷருக்கு 12ஆம் இடத்துல ரேவதி இயங்குது. இளைய சகோதரர் மூலம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த குழந்தைக்கு அப்புறம் ஒன்று அபார்ஷன் ஆகி தான் குழந்தை பிறக்கும். புதன் ஆக்டிவேட் இல்லை அப்படின்னா ஒரு ஜாதகத்துல இவருக்கு அப்புறம் பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை ஒரு 50 நாள் 60 நாள் இல்லைன்னா ஒரு 40 நாள் அந்த மாதிரி கரு இருந்து அது அபார்ஷனுக்கு அப்புறம் தான் திரும்பவும் கரு கூடும். இவர்களுக்கும் கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அபார்ஷனுக்கு அப்புறம் தான் குழந்தை வந்து ஏற்படும். இதையும் அவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க இருப்பாங்க. ஒரு ஜாதகத்துல சந்திரன் புதன் குரு கெட்டு போயிட்டாங்கன்னா அவங்க வந்து பைத்தியமாகறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. ஏன்னா குரு மூளை, புதன் புத்தி, சந்திரன் வந்து மதி. இந்த மூணும் கெட்டு போச்சுன்னா அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள். நிறைய பேர்த்த பார்த்துருப்போம் இல்லையா? ரோட்ல பார்த்துருப்போம், கோயிலில் பார்த்துருப்போம், நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்துருப்போம், சினிமா படங்கள்ல கூட பார்த்துருப்போம் இல்லைங்களா? அப்போ இந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாவே நமக்கு அந்த பிரச்சனைக்குள்ள இருக்காங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த இவங்க ஃபேமிலிக்குள்ள பார்த்தாலும் கூட பார்த்தீங்கன்னா மனநல பாதிக்கப்பட்டவங்க கட்டாயம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் டாக்டரோட கன்சல்டே ரொம்ப அதிகம் எடுத்துக்கணும். ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதே தெரியும் இந்த கிரகம் கெட்டு போச்சு அப்படிங்கும்போது அவங்களுக்கு டாக்டரோட கன்சல்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க அந்த மன அழுத்தத்தை விட்டு வெளியே வரவே முடியாது. தூங்கும் போது கூட பார்த்தீங்கன்னா நல்ல தூக்கம் இருக்காது. இதன் மூலமாக தான் அவங்களுக்கு நரம்பு தாக்கங்கள் பிரச்சனையே ஏற்படுறது. பிரெயின்ல எல்லாம் பிரச்சனை வருதுன்னா புதனோட ஆதிக்கம், புதனோட பிரச்சனை, புதனோட காரகம் அங்கே கெட்டு போச்சு. அதுல குரு பாதிக்கப்பட்டாரா டோட்டல் அவுட். அதுல வந்து வெளியே வர்றது ரொம்ப சிரமம். அதுக்குள்ள தசாபுத்திகள் கூட வழிபாடுகள் சிறப்பாக அவங்க எடுக்கணும். அதே போல இந்த புதன் பகவான் கல்விக்கு பார்த்தோம் நம்ம, இவங்க ரெண்டு விஷயம் செஞ்சா போதும் ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, லைப்ரரிக்கு ஃபர்ஸ்ட் போக சொன்னேன் நான். அவங்க லைப்ரரியில வந்து மெம்பர்ஷிப் ஆயிக்கணும். மெம்பர்ஷிப் ஆயிட்டு அந்த இடங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான விஷயத்தை மட்டுமே படிக்கணும். இவங்க லைப்ரரியில் உட்காந்துட்டு ஒரு திகில் நாவல், ஒரு த்ரில்லர் நாவலு, ஒரு அந்த மாதிரி இந்த மாதிரி நெகட்டிவ் மாயாஜால கதைகள்லாம் படிக்கவே கூடாது. ஏன்னா அவரே வந்து ஆக்டிவேஷன் என்ன ஆயிட்டார், உங்களுக்கு ஆகாம இருக்கார். காலப்புருஷன் 4, 8, 12 இயங்கிட்டு இருக்காரு. அப்ப நம்ம என்ன பண்ணணுங்க, பாசிட்டிவான விஷயத்த கத்துக்கணும். ஒரு யூனிவர்ஸ் பத்தி படிக்கலாம், ஒரு அறிவியலை பத்தி படிக்கலாம், சித்தர்களோட கதைகளை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயம் என்னெல்லாம் பாசிட்டிவா இருக்கோ அந்த மாதிரி விஷயங்களை அவங்க படிப்பது ரொம்ப சிறப்பு. அப்ப அந்த லைப்ரரிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பங்களிப்பு கொடுக்கணும். அது எப்படி அப்படின்னா, ஒரு லைட் கண்ணில் சார் போயிடுச்சா ஒரு ஃபேன் வாங்கி தர்றது, ஒரு டேப் தண்ணி ஒழுகிட்டு இருக்கா அவங்க என்ன பண்ணணும், அந்த டேப் மாத்தி கொடுக்கணும், ஒரு தண்ணி கேன் வாங்கி வைக்கணும். அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு புக் கூட நீங்க கிஃப்ட் வாங்கி பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா தலைவர்கள் படம் வாங்கி கொடுக்கலாம், சரஸ்வதி அம்மன் போட்டோ, ஏதோ ஒரு தெய்வத்தோட படம் கூட நீங்க லைப்ரரிக்கு வாங்கி கொடுக்கலாம்.
அந்த மாதிரி உங்களுடைய ஒரு சேர் வாங்கி தர்றது, நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் அங்கே வந்து நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் வாங்கி தர பொருள் அங்கே இருக்கணும். இல்லை அங்கே க்ளீன் பண்ணுற ஒரு ஆயா இருக்காங்க, செக்யூரிட்டி இருக்காங்கன்னா அவங்களுக்கு டீ காஃபி டிஃபனுக்கு, இல்லை ஏதாவது வந்து ஒரு மருத்துவ செலவுக்கு ஏதாவது விஷயம் அவங்களுக்கு கொடுக்கணும். நீங்கள் இப்போ தீபாவளி பொங்கல் வருதா, ஒரு வேட்டி துண்டு ஒரு சாரி அந்த மாதிரி எடுத்து கொடுத்தாலுமே கூட அந்த கிரகத்தோட ஆக்டிவேஷன் ஆகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிளே ஸ்கூல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதனோட அம்சம் தான். ஆனால் விளையாட்டு அப்படிங்கும்போது புதன் உள்ள ஆட் ஆவார். அந்த பிளே ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் வாங்கி தர்றது, டாய்ஸ் வாங்கி தர்றது. அதே மாதிரி தூரியெல்லாம் பார்த்தீங்கன்னா கழட்டி வச்சுருப்பாங்க. சீசாலாம் வந்து விளையாட பார்த்தீங்கன்னா நெட்டு போல்ட்டு கழட்டி வச்சுருப்பாங்க. ஸோ என்ன பண்ணலாம், அதுக்கு ஒரு 50 ரூபா கூட செலவாகாது. ஒரு ஆள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா நெட்டு போல்ட்டு போட்டிங்கன்னா அந்த குழந்தைங்க விளையாடுவாங்க. அப்போ குழந்தைங்க வந்து சந்தோஷமாக விளையாடுற இடமும் பார்த்தீங்கன்னாலும் புதன் ஆக்டிவேஷன் தான். அப்போ இந்த விஷயத்தை பண்ணும்போது உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள் கட்டாயம் கிடைக்கும். இன்னொரு சீக்ரெட் இருக்கு. ஒரு 5வது படிக்கிற 5 குழந்தைங்களுக்கு மட்டும் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வாங்கி தரணும். ஏன்னா கணக்கு அப்படின்னா புதன் தான். அதே போல் சப்போஸ் 10th +2 எல்லாம் வரும்போது இந்த புதன் ஆக்டிவேஷன் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க, என் பையன் நல்லா மார்க் வாங்கணும், என் பொண்ணு நல்லா மார்க் வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த புதனோட ஆக்டிவேஷன் வந்து சிறப்பாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், மைனஸாக இருந்தாலும் வாங்கி கொடுக்கலாம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் தான். எதிர்பார்க்கக்கூடிய மார்க் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இது வெற்றி கண்ட பரிகாரத்தில் இந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸும் ஒன்று. ஆனால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மறக்காம உள்ள எடுத்துடணும் இரேசர். ஏன்னா இரேசர் வந்து ராகு, ராகு வந்து அழிக்கும் கிரகம். அப்போ ஜாமெண்ட்ரி பாக்ஸ் என்ன பண்ணிடணும், நீங்கள் மறக்காமல் இரேசரை எடுத்துட்டு 5th படிக்கக்கூடிய ஒரு 5 குட்டீஸுக்கு மட்டும், அதுவும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். சரிங்களா? அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அந்த குழந்தைங்க ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டிருக்கணும். அது வாங்கி கொடுக்கறதுமே புதனோட ஆக்டிவேஷன் சிறப்பாக இருக்கும். அடுத்த விஷயம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டு, புத்தகம், பேனா, பென்சில் எது வேணால் வாங்கி தரலாம். எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயம், டைரி வாங்கி தர்றது. ஒரு பெரியவங்க இருக்காங்க, அவங்கள பார்க்க போறோம்னா ஒரு தலைவரோட ஃபோட்டோ வாங்கி தர்றது, அந்த புத்தகம் வாங்கி தர்றது, அந்த புத்தகத்தை நீங்கள் கிஃப்ட் பண்ணி கொடுக்கறதும் வந்து நல்ல விஷயம். டைரி வாங்கி கொடுக்குறீங்களா, அதுவும் உங்களுக்கு வந்து புதன் ஆக்டிவேஷன் தான். உங்களுக்கு அந்த எழுதுகிற பழக்கமும் இருக்கணும். ஒரு டைரி வாங்கி வச்சு பாசிட்டிவ் மட்டும் எழுதணும். நைட் நீங்கள் 9 to 10க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் இன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத மட்டும் எழுதுங்க. நெகட்டிவ் எழுதக்கூடாது. ஏன்னா எழுத்து அப்படிங்கிறதும் புதனை குறிக்கும், டைரிங்கிறதும் புதனை குறிக்கும். ஏன்னா ஆல்ரெடி அவருக்கு மைனஸ்ல இருக்கும்போது நீங்கள் ப்ளஸ் ஆகணும் அப்படின்னா பாசிட்டிவ் மட்டும்தான் எழுதணும். எப்பெல்லாம் ஹாப்பியாக இருந்தீங்க, எப்பெல்லாம் சிரிச்சிங்க, இவங்க சாப்பிட்ட ஆசைப்பட்ட பொருள் கிடைச்சிது, ஒரு சின்ன விஷயம் பார்த்தீங்களா அதை கூட நீங்கள் எழுதி வைக்கலாம். மார்னிங் நீங்கள் 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா நைட்டு 9:30 வரைக்கும் நீங்கள் எழுதுகிற செகண்டு வரைக்கும் என்ன நடந்ததோ அந்த பாசிட்டிவ் மட்டும் எழுதி வைங்க. நிறைய ஸ்கெட்சில் டெக்கரேஷன்லாம் பண்ணுங்கள், நிறைய கலர்ஸ் பண்ணி பூ ஃப்ளவர் எல்லாம் போட்டு அந்த பேஜை திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளையும் கொண்டு போனீங்கன்னா புதனோட ஆக்டிவேட் உங்களுக்கு அப்படி அற்புதமாக இருக்கும்.
இறை வழிபாடு எடுத்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு தான். இதுல வந்து நின்ற கோலம் சயன கோலம் இருக்கு. புதன் பகவானுடைய பலம் பலவீனத்தை பார்க்கணும். சில பேர் வந்து திருப்பதி போயிட்டு வருவாங்க. எல்லாத்துக்கும் செட் ஆகாதுங்க திருப்பதி. புதன் பகவான் வந்து பலவீனமானவங்க திருப்பதி போயிட்டு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சந்திப்பாங்க பிரச்சனையை. அப்போ அந்த புதன் ஆக்டிவேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் ஜாதகத்தில் அந்த புதனை பார்க்கணும். உங்கள் ஜாதக கொண்டு தசாபுத்திகளை பார்க்கணும். எப்போ எந்த தசாபுத்தியில் எந்த இடத்துக்கு போயிட்டு வரணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதற்குள்ளே போயிட்டு வந்தால் மட்டும்தான் நமக்கு மாற்றங்கள் சிறப்பாக கிடைக்கும். அப்போ நின்ற கோலம் சயன கோலத்தில் எந்த கடவுளை நீங்கள் வணங்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் எப்போவுமே நின்ற கோலம் மட்டும்தான் நம்ம கவனிக்கணும். சயன கோலம் எப்போவுமே பிரச்சனை கிடையாது. நீங்கள் யார் வேணாலும் போகலாம். என்ன காரணம் கேட்டிங்கன்னா 90 டிகிரிங்க நின்ற கோலம் அப்படிங்கிறது. ஒருத்தர் வந்து கையில் வந்து ஒரு கத்தி கொடுக்குறீங்க, அருவாள் கொடுக்குறீங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் நான். 90 டிகிரி அப்படிங்கும்போது நேருக்கு நேராக நிற்கும் போது வேகமாக வீச முடியும். அந்த வேகமாக அடிபடுங்க வேலை. 90 டிகிரிக்கு உண்டான பவர். அப்போ உங்களுக்கு எகென்ஸ்டான விஷயத்தை நீங்கள் வந்து அங்கே வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அதிகமான பிரச்சனைகள் அப்போ வரும். ஆனால் சயனக்கோலம் வந்து 40 டிகிரி. ஒருத்தர் வந்து படுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சாந்தம் வேற, அவருடைய சயனக்கோலத்தில் வந்து அவருடைய ஆக்டிவேஷன் வேற. ஆனால் சயனக்கோலம் யாருக்கும் பாதிப்பு தராது. நின்ற கோல பெருமாளை மட்டும் வணங்குவதில் கட்டாயம் உங்கள் ஜாதக புதன் திசையில் ராகு புத்தி, ராகு திசையில் புதன் புத்தி நடக்கிறவங்க எல்லாம் திருப்பதி போகக்கூடாதுங்க. போயிட்டு வந்தால் மிகப்பெரிய சந்திப்பீங்க பிரச்சனை. என் அனுபவத்தில் கண்டெடுத்த உண்மை இது. ஏன்னா அது காலப்பகை. காலப்பகை தசா புத்தி காலத்தில் திருப்பதி போகக்கூடாது. நின்றகோல பெருமாளையும் தரிசனம் பண்ணக்கூடாது. யார் எப்ப எந்த இடத்துக்கு போகணுங்கிற ரூல் கட்டாயம் இருக்கு ஒவ்வொரு ஜாதகத்திலையும். இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு சந்தேகம் வரலாம், கேள்வி வரலாம். சில நேரங்கள்ல வந்து நம்ம சந்தேகத்துக்கு அங்கே இடமே இருக்காது. சரி, அப்ப இந்த புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா இருக்காருன்னா தடையில்லாத கல்விகள் இருக்கும். வியாபார நுணுக்கமும் புதன் பகவான் தான். உங்க வியாபார ஸ்தலத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய விஷயங்கள் வந்து மாற்றம் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் படத்தை வந்து வாங்கி வைக்கணும். சஞ்சீவி மலை இருக்கு இல்லைங்களா, அதை தூக்கிட்டு போற மாதிரி இருப்பார் ஆஞ்சநேயர். அதை வச்சு வணங்கணும் நீங்க. அதை வச்சு வணங்கும் போது புதன் ஆக்டிவேஷன் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். ஸோ இதெல்லாம் புதனுக்கு உண்டான விளக்கங்கள். செஞ்சு நீங்கள் கண்டிப்பாக பலனடையலாம். வாழ்த்துகள்.
இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வாழ்த்துகள். வாழ்க வளத்துடன்.